அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா கொங்கணாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் சனிக்கிழமை காலை நடக்கல சேவல் சந்தை. ஒரு பக்கம் ஆடு சந்தையும் இன்னொரு பக்கம் சேவல் சந்தையும் நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது சேவல் சந்தை. இந்த கொங்கணாபுரம் அப்படின்ற ஒரு இடம் சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல எடப்பாடி போற வழியில இருக்கு. இந்த வாரம் என்னென்ன சேவல்கள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
ஆ, உங்க பேர் என்ன?
நடராஜன்.
எந்த ஊரு?
இங்க அம்மாப்பேட்டை, சேலம் தான்.
என்ன சொல்லலாம் கொண்டு வந்தீங்க?
கீரிண்ணா.
கீரிங்களா? என்ன வயசு இருக்கும்?
ஒன்பது மாசம் தான் வரும்.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ஒரு நாலு கிலோ வரும்.
நாலு கிலோ வரும். கீரி ஒன்பது மாசம். வேற ஏதாவது சேவல் கொண்டு வந்தீங்களா நீங்க?
கொண்டாங்கன்னா ஒரு மூணு கொண்டா வித்துட்டோம்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்க?
வேற குணத்தூர் சந்தைக்கு போவோம்.
சரி,
பேர் நடராஜன். நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு நூத்தி முப்பது அறுநூத்தி இருபத்தஞ்சு.
இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வரும்.
ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜன்.
எந்த ஊருங்கண்ணா?
கண்டனூர்.
இப்ப என்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
கட்டிச்சேவல் தான்.
இது என்ன மயில்?
ம் ம் ம்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இது என்ன சொல்றேன்?
மயில் சேவல்.
என்ன என்ன வயசுண்ணா இருக்கும்?
ஒரு அடிச்சிருக்கும்.
எடுத்து எடுத்துக்காட்டுங்கண்ணா. என்ன வயசு இருக்குண்ணா?
சேவலுக்கா ஒரு வயசு இருக்கும்.
ஆ, என்ன வயசு? ஒரு வயசு இருக்கு. வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
நாலு கிலோ, நாலு கிலோ, நாலு கிலோ.
நாலு கிலோ இருக்கும். அண்ணா, இதுண்ணா
அது ரெண்டே முக்கால்.
வயசுண்ணா?
இது ஒரு ஏழு மாசம் இருக்கும்.
ஏழு மாசம் ஆகுங்களா? என்ன விலைலாம் எவ்வளோண்ணா? விலைலாம் எவ்வளோண்ணா? விலை விலை எவ்வளோண்ணா? ரேட் எவ்வளோ?
இது நாலு ரூபா.
இது நாலு ரூபாய்ங்களா? இதுண்ணா?
அது மூணு ரூபா.
அண்ணா, உங்க பேர் உங்க ஃபோன் நம்பர் கூட இருந்தா சொல்லுங்க.
எனக்கு போனே தெரியாது எனக்கு வேற.
உங்க பேர் எந்த ஊருண்ணா?
ரெண்டநூறு.
அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் வீரமணிண்ணா.
எந்த ஊருண்ணா?
சின்னப்பட்டி. இது மயில்ண்ணா.
மயில். என்ன வயசு இருக்கும்?
வயசுன்னு ஆறு மாசம் தானே இருக்கும். நல்ல சண்டை.
விலை எவ்வளோ?
விலை ஏழு ரூபா வரணும்.
வேற ஏதாவது சேவல் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
வேற இருக்குண்ணா, வீட்டில் இருக்கு.
என்ன
செங்கருப்பு மயில் பூவத்தாடி இருக்குண்ணா. Nine nine five double six five zero eight zero zero ஃபோர்ண்ணா என் ஃபோன் நம்பர்.
வேற எந்த சந்தைக்கு போவீங்க?
மேச்சேரி போகிறேண்ணா.
எவ்வளோ ரேட் எவ்வளோ?
ஏழு ரூபா வரணும்.
தங்கராசு.
எந்த ஊருண்ணா?
காலிட்டு வார வாரம் வருவாங்க.
வேற எந்த சந்தைக்கு போறீங்களா?
இந்த காலிட்டுல இடம் போடுவோம், இந்த மோர்பாளையம் போவோம், அப்புறம் நம்ம சந்தைக்கு வருவோம், அவ்வளவுதான். அப்புறம் வைகுந்தம் போவோம்.
என்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
கட்டிசா அவ்வளவுதான்.
வயசு எவ்வளோ இருக்கும்?
ஆ?
வயசு எவ்வளோ இருக்கும் இந்த சேவல்?
ஆருக்க அந்த சாலுக்கு ஒரு வருஷம் ஏழு மாசம் இருக்கும்.
ஒரு வருஷம் ஏழு மாசம்.
ஆ, ஏழு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும்.
வெயிட் வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு ரெண்டரை கிலோ மூணு கிலோ சைஸு அவ்வளவுதான் கொண்டு வருவோம்.
ஆனா ரேட்டு விலை எவ்வளோ?
ஐநூற்றம்பது, அறுநூறு, ஐநூறுக்கும் போவோம். பல விதமாக போவோம். சாவலுக்கு தகுந்த மாதிரி விலை.
நானூத்தி ஐம்பதுக்கு போவோம்.
ஒரு தரம் எப்படியோ அதுக்கு தகுந்த விலை இருக்குதுங்க.
சரி, வீட்டுல வேற ஏதாவது சேவல் வச்சிருக்கீங்க?
என் பேர் செட்டிக்காடு மரலைமலையா செட்டிக்காடு தங்கராசு.
பொட்டை பொட்டை சொல்லு.
பாருங்க, மரலைமலையா செட்டிக்காடு தங்கராசு.
எல்லாம் வேணுமோ ஒண்ணு மட்டும் வேணுமா? அது ஆறுநூறு ரூபா.
இந்த சேவலை ரெண்டு கிலோ நூறு கிராம் இருக்குது. இதே கோழிய ஒன்றரை கிலோ கூட போட்டு ஏமாத்தலாம். ஜனங்க எல்லாம் உஷாரா இருக்குதா, அதையும் போட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, ரெண்டு கிலோ நூறு போட்டோம்னா இப்ப ஒண்ணு ஏழுநூறு தான் காட்டுது. இப்படிதான் நீங்க கண்டுபிடிச்சி உஷாரா வாங்கணும். பாருங்க, இந்த இதுதான் மைனஸ் பட்டனு. இப்படி ஏழுநூறு கிராம் வச்சு இழுத்து அழுத்தி விட்டா ஜீரோ ஆயிரும். இப்ப போட்டாக்கா ஒண்ணு முந்நூறு நானூறு தான் காட்டுது. நீங்க உஷாரா வாங்கிக்கணும். நான் வெண்ணலூர்ல இருந்து வந்திருக்கிறேன். இது செங்கருப்பு. பணம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பணம்.
என்ன வயசு எவ்வளோ?
வயசு ஒரு வயசு இருக்கும்.
வெயிட் இது சேவலோட வெயிட் எவ்வளோ?
சேவல் ரெண்டு நூறு இருக்குது. ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பணம் ஆகுது.
ஆனா வேற ஏதாவது சேவல் வச்சிருக்கீங்களா வீட்டுல?
வேற எதுவும் இல்ல.
வேற எந்த சந்தைக்கு போறீங்க?
சந்தை மோர்பாளையம் போறோம். நாளைக்கு காளிப்பட்டி சந்தை,
எங்க போனாலுமே ரெண்டு நூறு இருக்கிறதா.
அப்புறம் தருமபுரி நல்லமல்லி சந்தை, பாப்பாரப்பட்டி சந்தை, இந்த மாதிரி வாரத்துல ஆறு சந்தைக்கு போறோம். ஒரு நாள் தான் எங்களுக்கு லீவு.
இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்க.
இந்த வாரம் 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 வரோம்.
ஆனா உங்க பேரு, ஃபோன் நம்பர் என்ன சொல்லுங்க?
Srinivasan.
Phone number, contact number வேணாங்களா?
Number வேணாம், தொல்லை பண்ணுவாங்க.
என்னங்க ஏமாத்துறதெல்லாம் சொல்றீங்க? உங்க பேர் என்ன?
பூபதிங்க.
எந்த ஊர்னா?
ஆ சிகிலப்பட்டி, அதாவது தொப்பூர் பக்கம், நியர்பை தொப்பூர்.
இந்த சந்தை எப்படி வாரம் வாரம் வரீங்களா?
வாரம் வாரம் வரும்.
என்ன சார் உங்களுக்கு
இப்போ ஒரு செங்கருப்பு ஒன்று கொண்டு வந்தோம், அப்புறம் வெள்ளை ஒன்று.
என்ன என்ன வயசுல இருக்குது?
புரியலைங்க.
வயசு என்ன?
இதுக்கு பத்து மாசம் இருக்குங்க.
பத்து மாசம்.
ஆ வெயிட் ஒரு மூன்றரை டு நாலு கிலோ இருக்கும்.
வெயிட் எவ்வளோ இருக்கு? வேற ஏதாவது சேவல் வச்சுருக்கீங்களா?
ஏ- இருக்குங்க.
இது என்ன ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் சொல்லியிருக்கோம்.
அஞ்சு ரூபாய்ங்களா?
ஆமாங்க.
வீட்டில் வேற சேவலுங்களா?
ஆ இருக்குங்க.
ஆ
Double nine seven six two four seven five eight nine.
உங்கள் பேர் என்ன?
ஆ பூபதி.
எந்த ஊர்ண்ணா?
ஆ, தொப்பூர்.
தொப்பூர்.
ஆ நியர்பைல இருக்கு.
பேர் முனியப்பன், செட்டிப்டி, சேலம் மாவட்டம்.
எந்த ஊர்ண்ணா? என்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
செங்கருப்பு கொண்டு வந்திருக்கிறேங்க.
என்ன வயசுனா இருக்கும்?
வயசு ஒன்பது மாசம் இருக்கும்.
ஒன்பது மாசம் இருக்கும்.
ஒன்பது மாசம் தான் இருக்கும்.
வெயிட் எவ்வளோண்ணா இருக்கும்?
வெயிட்டு மூன்றரை கிலோ வரும்.
வேற ஏதாவது சேவல் வச்சுருக்கீங்களா வீட்டில்?
வேற இருக்கு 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 எல்லாம் ஏதாவது செங்கருப்பு, மயில், கருப்பு, இப்படி எல்லாம் பல விதமா இருக்குது.
என்ன சேவல்? இந்த சந்தை எப்படி வாரம் வாரம் வரீங்களா?
ஆ வார வாரம் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வேறு சந்தைக்கெல்லாம் நான் போகலைங்க, போயிட்டு தான் இருந்தேன், இப்போ போறதில்ல.
இப்போ போகிறது விலை எவ்வளோண்ணா இது ரேட்டு?
ஆ விலை கோழி பயிட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது, சண்டையை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கொடுங்க.
ஃபோன் நம்பர் இருக்குங்க.
சொல்லுங்க,
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ஒன்பது. பேர் பேர் முனியப்பன்.
உங்க பேர் என்ன?
பிரகாசம், திருப்பத்தூர்.
எந்த ஊருண்ணா? இப்போ
வாரம் வாரம் வருவோம். கடைங்க இருக்குது, சேலம், கோயம்புத்தூர், சேலம், இது அயோத்திப்பட்டினம், அம்மாப்பேட்டை எல்லாம் இருக்கிற இடம், சங்ககிரி, இங்கெல்லாம் வந்து கடைங்க இருக்குது. கடையில இறக்கிட்ட மீதி கொண்டு வந்து சந்தையில வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவோம்.
என்ன சேவல்ண்ணா கொண்டு வந்தீங்க?
பியூர் ஒரிஜினல் மட்டும் நாட்டுக்கோழி, பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்.
என்னண்ணா விலை? விலை
விலை நாங்கள் அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுப்போம்.
வெயிட் வெயிட்
நானூறு நானூறு எடுப்போம், நானூற்றம்பது எடுப்போம். வெயிட்டு பொறுத்து ரேட்டு. நாங்கள் விற்கிறது ஐநூறு விற்கிறோம், ஐநூற்றம்பது விற்கிறோம். பொருளுக்கு தகுந்த காசு கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வாங்கி சேல் பண்ணுறதாங்க. ஆமாங்க, கடைக்கு.
இந்த மாதிரி வண்டிகள்.
ஆமாம், கடை கடைக்கு டெலிவரி பண்ணிட்டு மீதி சந்தையில் கொண்டு வந்து சேல் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆனா உங்க பேரு, ஃபோன் நம்பர் இருந்தா
Nine six two six seven zero two six one six.
உங்க பேர் என்ன?
Prakasam.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை பண்ணை விவசாயம் ஃபார்மிங் சம்பந்தமான அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம் பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.